மீனராசி நேயர்களே, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஏதும் நடந்து விடப் போவதில்லை. மேலும் மீன ராசியிலேயே சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் எல்லோரும் கூட்டணியை போட்டு அமைத்து கொண்டு ஒரு கை பார்த்து விடலாம் என்று இருப்பார்கள். சனி பெயர்ச்சி உங்களை எதுவும் செய்யாது. ஆனாலும் கூட அந்த ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சின்ன சின்னதாக ஒரு சில கோல்டு வார், பனி பனி அவர் இவரோடு பேச மாட்டார், இவர் அவரோடு பேச மாட்டார். இதெல்லாம் அப்போது அப்போது தான் இருக்குமே தவிர அது பெரிய அளவில் இருக்காது. எல்லாமே அந்த மீனராசி நேயர்களின் மெய்யன்பர்களின் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கும். பனிப்போர் இருந்தால் கூட என்ன, நிஜப்போரே உங்கள் நீங்கள் ஜெயித்து வந்து விடக்கூடியவர் தான். பனிப்போர் எல்லாம் உங்களிடம் எதுவும் செய்யாது. மீனராசி நேயர்கள் மெய்யன்பர்கள் சனி பெயர்ச்சி குறித்து வருத்தப்பட வேண்டாம். ஆக மேலும் மேலும் உங்களுக்கு சிறப்பான காலம் இருக்கிறது. சின்ன சின்னதாக இருந்தாலும் கூட அதை சகிச்சுன்னு நீங்கள் தாண்டி வந்து நீங்கள் சாதித்து காட்டினவங்க தான். அதனால் வந்து இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு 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 ஸ்பீட் பிரேக் மாதிரி இருந்தால் கூட பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. மேலும் இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனக்குள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு குழப்பம். எங்கேயோ யாரோ ஏதோ பண்ணின்னுக்கிறான், அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், எவன் சொன்னாலும் நம்மகிட்ட தான் அது வந்து முடியுது, நம்ம மேலே தான் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ ஒரு முடிவு ஃபுல் ஸ்டாப் வச்சு ஆகிடும். மற்றபடி போட்டி பொறாமைகள் எங்கேயோ எது நடக்குதோ அதெல்லாம் உங்களை பாதிச்சிருந்தாலும் இனிமேல் அதை தொடாது. பொருளாதார தடை, அதாவது யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், நீங்கள் கொடுத்த இடத்துல பணம் வராது, பணம் வாங்கின இடத்துல உங்களால் திருப்பி கட்ட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கூட உங்களுக்கு வந்து மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும். இனி உங்களுக்கு அந்த அந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகள் தீர்ந்து வரும். பல நிலைகளில் நீங்கள் உயர்ந்து மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். சனியை வந்து சனி பெயர்ச்சி பகவான் வந்து குருநாதருக்கு வேண்டியவர் தான், குரு பகவானுக்கு வேண்டியவர் தான். எந்த சிரமமும் வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் பார்த்து கொள்வீர்கள். அதே போன்று மேலும் மேலும் அந்த சனி மீன ராசிக்கு உண்டான ஒரு பெரியவர்கள், இல்லத்தில் இருப்பவர்கள், அவர்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இளம் பிராயத்தில் அந்த சனி வந்து சனீஸ்வர பகவான் எப்பவுமே திருமணத்தை தடை பண்ண மாட்டார். நின்று போனதாக இருந்தால் கூட அது கூட இப்போ ஈடேறி வரும். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியில் இந்த நிலைகள் மீன ராசிகளை கடந்து போகும். இருந்தாலும் ஒரே ஒரு நங்கூரம் போட்ட மாதிரி ஒரே ஒரு சனி பகவான் இருக்கார் அப்படின்றத ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் கொஞ்சம் வந்து குடும்பத்தில் ஒரு சில குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பிரச்சனை அதெல்லாம் விலகி வந்துடுது. இப்போ சரியாக இருக்கும், உங்களுக்கு கவலைப்படாதீங்க. ஒரு பரிகாரமாக அது சிறப்பான ஒரு பரிகாரம். ஆலய தரிசனம், சாப விமோசனம் அது ஒரு பரிகாரமாக இருந்தாலும் கூட இன்னும் ஒரு பரிகாரம், அந்த மீனராசிக்காரர்கள் இல்லாதவங்க முதியவருங்க யாராவது பார்த்தா ஐயோ பாவம் நினைக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுங்களேன். இப்போ வர்றது கோடைக்காலம் தானே, செருப்பு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறந்த பரிகாரம். கொடை யாருன்னா வாங்கி கொடு. வயசானவங்களுக்கு தான், இல்லாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க. சாலையில் போகும்போது ஏதாவது ஒரு ஒரு ஐயோ பாவம், நீங்கள் உங்கள் மனசில் வரணும், பாவமாக இருக்கே அப்படி நினைக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்றது உங்கள் மனசுக்கு உள்ளே சொல்லும். அதை வந்து தானமாக கொடுங்க. செருப்பு வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பு. கொடை வாங்கி கொடுத்தால் அதை விட சிறப்பு. ஆக அது செய்யுங்க. உங்களை எந்த கிரகமும் பீடிக்காது, தொல்லை பண்ணாது, தொந்தரவு பண்ணாது. பெருமாள் தரிசனம் இன்னும் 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 சிறப்பு. தினமும் வெங்கடேச பெருமாளுடைய சுப்பிரபாதங்களை கேளுங்க.